ஓம் சடைமுடியாளே போற்றே. ஓம் ஜபமாலை ஏந்தியவளே போற்றே. ஓம் நான்முகியே போற்றே. ஓம் நால்வேத மாதாவே போற்றே. ஓம் பத்மாசனியே போற்றே. ஓம் பயநாசினியே போற்றே. ஓம் மலர்விழியாளே போற்றே. ஓம் மான்தோல் உடையவளே போற்றே. ஓம் மாகேஸ்வரியே போற்றே. ஓம் மகேஸ்வரன் ரூபியே போற்றே. ஓம் அன்பருக்கு எளியவளே போற்றே. ஓம் அசுர நிகிரகியே போற்றே. ஓம் கருணாபுர தேவியே போற்றே. ஓம் காளைவாகினியே போற்றே. ஓம் திரிசூலதாரியே போற்றே. ஓம் திரைலோக்கிய மோகினியே போற்றே. ஓம் பஞ்சமுகியே போற்றே. ஓம் பல்லாயுதம் ஏந்தியவளே போற்றே. ஓம் படர்சடையாளே போற்றே.